அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்போட நம்ம பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா நாலு நாள் கழித்து தான் வருவோம் நாலு நாளைக்கு நம்ம செட்டப்பு கிட்ட நல்லா கடலை போட வேண்டியதுதான் ஃபோனை போடுவோம் ஹலோ ஆ ஒரே ரெண்டு எடுத்துட்டாயா ஆமாம் எப்படி இருக்க நல்லா இருக்கேன் என்ன திடீர்னு ஃபோனு உங்கள் வீட்டம்மா ஊருக்கு போயிட்டாங்களா ஆமா அது எப்படி உனக்கு தெரியும் இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ண மாட்டீங்களே எதுக்கு இப்போ அவ்வளோ ஞாபகத்துற அவ இல்லைன்னு தானே உனக்கு கால் பண்ணேன் சரி இன்னைக்கு சாயந்தரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக சினிமா பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு உன்னை நான் வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போடுறேன் புரியுதா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணுங்க பத்தாயிரம் ரூபா தானே இப்போ போய் later எனக்கு திடீர்னு காலிங் அடிக்கிற சத்தம் கேட்குது அப்போ தொடர்ந்து பார்ப்போம் ஆஹா நம்ம பொண்டாட்டி ஏமா ஊருக்கு போகிறேன்னு சொல்லி போனேன் நாற்பது நிமிஷம் கூட ஆகலை ரிட்டர்ன் வந்துட்டேன் ஊருக்கு தான் போனேன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு ஊர் போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க அதை ரிட்டர்ன் வந்துட்டேன் ஏமா என்னாச்சு ஆமாம் வீட்டில் அரிசி தீர்ந்து போச்சுன்னு சொன்னேன் வாங்கி போட்டிங்களா வாங்கிட்டா போச்சு காய்கறி வாங்குறது காசு நிறைய ஆகுதுன்னு சொன்னானே கொடுத்திங்களா கொடுத்துட்டா போச்சு அட கை செலவுக்காவது காசு கொடுத்திங்களா இல்லை வெளியில் கூட்டி போவாங்க வெளியில் கூட்டி போங்கன்னு சொல்கிறானே கூப்பிட்டு போனீங்களா இல்லை இதை கேட்கறதுக்கு தான் ஊருக்கு போகாமல் ரிட்டன் வந்தியாக்கும் இங்க கொஞ்சம் பக்கத்தில் வாங்க என்னது ரொம்ப மூடாக கூப்பிட்றா போவோம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் எம்மா எப்பா எம்மா எப்பா டி ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்து இந்த கும்ப கும்புற நான் பணம் கேட்டால் உங்களுக்கு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஆனால் எவ்வளோ ஒருத்தி பத்தாயிரம் அனுப்புங்கன்னு சொன்னதும் டக்குன்னு ஜிபேயில் அனுப்புகிறீங்க அப்படி தானே ஆஹா இனிமா பார்த்து போட்டு அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வீட்டில் கொண்டே ஒரு ஆஹா எல்லாமே சொல்கிறாள் ஐயா ம் ஒரு நாளைக்காவது என்ன சினிமாவுக்கு வானு கூப்பிட்ருப்பீங்களா அட ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் ஒரு அளவு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்களா எங்கே போனாலும் தனியாக போகிறது எங்கே போனாலும் தனியாக வர்றது ஒரு நாளைக்காவது கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டுருப்பீங்களா ஆ ஆஹா என்னது நம்ம நம்ம ஃபிகர்ட்டை பேசினதை அப்படியே இங்கே வந்து ஒப்பிக்கிறா ஆமாம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு ரொம்ப நாள உங்கள் மேல சந்தேகம் இருந்தது எனக்கு அது இப்போ உண்மையாக போயிடுச்சு மறுபடியும் பக்கத்தில் வாங்க நான் வரமாட்டேன் அந்த நீ பொழந்து கட்டுவேன் வரல நானும் பொலந்து கட்டுவேன்மா என்ன அடி என்ன அடி ஆஹா எனக்கு எப்படி எது தெரியும்னு கேட்டீங்க உங்கள் ஃபோனில் பேரை மாற்றி போட்டு வச்சதே நான் தான் ஆஹா அம்மா யாரோட பேரில் மாற்றி போட்டு வச்ச என் பேரில் தான் அவள் வேற போட்டு வச்சேன் அவளுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு நினச்சி எனக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுனீங்க ஆ புது டைப்பாக இருக்கு ஐயா இந்த பொம்பளைங்கள்ட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது போல் இருக்குது ஐயா ம் என்னது மறுபடியும் ஃபோன் அடிக்குது ஏண்டி மறுபடியும் நீ தான் ஃபோன் பண்ணுறியா ஆ ஏண்டி வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன் தான் கும்பு கும்முன்னு கும்பினேன் அதுக்குள்ளே எதுக்கு ஃபோன் பண்ணுறேன் ஆ என்னது நான் ஃபோன் பண்ணுறேண்ண அவள் பண்ணுவா அவள் பேரில் தான் என் பேரை போட்டு வச்சேன் ஆஹா